செய்திகளை விரிவாக காண்போம். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் 16% கூலி உயர்வு கோரி விசைத்தறி தொழிலாளர்கள் 18வது நாளாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மகேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். மகேந்திரன், வணக்கம். 16% உயர்வு அறிவிக்கப்பட்ட நிலையில் 10% மட்டுமே வழங்கப்படுகிறது என்று கிட்டத்தட்ட 18 நாட்களுக்கும் மேலாக விசைத்தறி தொழிலாளர்கள் போராடி வருகிறார்கள். இந்த போராட்டம் காரணமாக எந்த அளவுக்கு தொழில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது?
வணக்கம் பத்மநாபன். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் மற்றும் சுற்றுப்பகுதியிலே 10,000க்கும் மேற்பட்ட விசைத்தறி தொழிலாளர்களும் மற்றும் வீடு சார்ந்த விசைத்தறி தொழிலாளர்களும் தொழில் செய்து வருகின்றனர். 16% கூலி உயர்வு அமல்படுத்த கோரி தொடர்ந்து இன்று 18வது நாளாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த வேலை நிறுத்தத்தால் சுமார் 7 கோடிக்கு மேல் ஜவுளி உற்பத்தி பாதிப்பு. விசைத்தறி தொழிலாளர்களுக்கு கடந்த 2024ஆம் ஆண்டு 16% கூலி உயர்வு ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டதாகவும் 10% கூலி உயர்வு மட்டுமே தற்போது வழங்கப்படுவதாகவும் 16% கூலி உயர்வை உடனடியாக அமல்படுத்த கோரிக்கை விடுத்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் தொழில்துறையின் உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் பட்சத்தில் விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்க முடியும் என்றும் நாளை கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டத்தை முன்னெடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இதுவரை நடைபெற்ற 5 கட்ட பேச்சுவார்த்தை முடிவுக்கு பின்னும் தீர்வு கிடைக்காததால் வேலை நிறுத்தம் தொடர்பாக கூறியுள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி மகேந்திரன்.